Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் சக்கரை பொங்கல் ரெசிபி ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து தான் பண்ணுவாங்க. ஆனால் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அரிசி பருப்பில் கல் மண் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து சுத்தமாக வாஷ் பண்ண போகிறோம். ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் கிட்ட நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ண அரிசி பருப்பை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே டேரெக்டாக சேர்த்து குக் பண்ணிக்கலாம். அரிசி பருப்பு சேர்த்து ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அஞ்சு கப் அளவுக்கு வாட்டர் தேவைப்படும். ஆனால் நான் நாலு கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நல்ல திக்கான காய்ச்சி ஆற வச்ச பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். பால் சேர்த்து பண்ணும்போது நல்ல ஒரு ரிச் அண்ட் க்ரீமியான டேஸ்ட்டு கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு சிட்டிகை சால்ட் ஆட் பண்ணும்போது அது டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். சிம் ஃப்ளேமில் அஞ்சு விசில் வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா மலர வெந்து வந்திருக்கும். இந்த மெஷர்மெண்ட்டில் இதே மெத்தடில் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மலர வெந்து வந்திருக்கும். இப்போ கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கும். லைட்டாக கரண்டியை வச்சு மசிச்சு விடும் போது நல்லா குழைவாக இருந்துச்சுன்னா பொங்கல் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற போல் வெல்லத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை நல்லா அழுத்தி அளந்து எடுத்துருக்கிறேன். கூடவே கால் கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கிறேன். மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்ல குவாலிட்டியான வெல்லமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் அதில் ஏதாவது இருக்கும்னு நினச்சிங்கன்னா, இல்லை கட்டி வெல்லமாக இருந்துச்சுன்னா அதை நல்லா பொடியாக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்த்ததும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏலக்காயும் சுக்கையும் ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சுக்கு ஏலக்காய் சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடானதும் முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம்.
முந்திரி வறுத்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக திராட்சை பழம் சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சையை தனித்தனியாக வறுத்துக்கோங்க. முந்திரி கொஞ்சம் வறுபடுறதுக்கு லேட் ஆகும். ஆனால் திராட்சை பழம் சீக்கிரமாக உப்பி வந்துடும். கொஞ்சமாக கோகோனட்டை தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதை கீழே நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதையும் பொங்கலில் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்து வச்சிருக்கிற முந்திரி, திராட்சை, கோகோனட் இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். எப்பயுமே முந்திரி திராட்சை மட்டும் சேர்க்காம இந்த மாதிரி கோகோனட்டை கொஞ்சம் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வறுத்துட்டு இது கூட சேர்த்து பாருங்கள். டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்க்குற வெல்லம் நல்லா ப்ரௌனாக இருந்துச்சுன்னா சக்கரை பொங்கலும் நல்ல கலர் பார்க்குறதுக்கு நல்ல டார்க் ப்ரௌனாக இருக்கும். நான் சேர்த்துருக்கிற வெல்லம் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதே மெத்தட் அண்ட் மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கரை பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக நல்லா குழைவாக நல்லா சூப்பராக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.